முதலாவதாக இவர்கள் கூறுகின்ற காரியம், இயேசு ஒரு நபி மட்டும்தான், அதாவது தீர்க்கதரிசி மட்டும்தான் என்பதுதான். இதற்கான பதிலை பார்ப்போம். உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து இவர்கள் கூறுகின்ற பூமியில் வந்த எல்லா நபிகளை பார்க்கிலும் தீர்க்கதரிசிகளை பார்க்கிலும் மேலானவராக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இருக்கின்றார். அந்த வார்த்தையாகிய தேவன் மாம்சமாக இந்த பூலோகத்திற்கு வந்து நமக்காக பிறந்து, நமக்காக வாழ்ந்து, நமக்காக மரித்து, நமக்காக மீண்டும் உயிர்த்தெழுந்து இன்று பரலோகத்தில் ராஜாவாக வீற்றிருக்கின்றார். மீண்டுமாக வரவும் போகின்றார். முதலாவதாக இயேசு கிறிஸ்து ஒரு கன்னியினிடத்தில் பிறந்தவர். பூமியில் வந்த வேறு எந்த நபியும் இப்படி கன்னியினிடத்தில் பிறந்ததில்லையே. ஆனால் இதற்கு சில இஸ்லாமியர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இயேசுவாவது கன்னியினிடத்தில் பிறந்தார், ஆனால் ஆதாமும் ஏவாளும் கன்னியின் மூலம் கூட பிறக்கவில்லையே. ஆகவே இயேசுவை பார்க்கிலும் ஆதாமும் ஏவாளும் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று கூறுகின்றனர். சில காரியங்களை ஒப்பிட்டு பார்ப்போம். ஆதாமும் ஏவாளும் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டார்கள். ஆனால் இயேசு அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயித்தார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்து ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி விடப்பட்டனர். ஆனால் இயேசு அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து பாவத்தை ஜெயித்து அநேகரை பரலோகத்திற்குள் சேர்த்தார். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கின்றார். இந்த இயேசுவை அல்லாமல் யாரும் பரலோகத்திற்கு வர முடியாது. ஆதாமும் ஏவாளும் மரித்து போனார்கள். அதோடு அவர்கள் கதை முடிந்துவிட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாளில் மீண்டுமாக உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கின்றவராக இருக்கின்றார். இதை போல நீங்கள் கூறுகின்ற நபிகள் யாராவது இருக்கின்றனரா? சில இஸ்லாமியர்கள் சொல்வார்கள், இயேசு சிலுவையில் மரிக்கவே இல்லை, அல்லாஹ் அந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் மரிக்க விடவில்லை, அல்லாஹ் இயேசுவை தன்னிடத்தில் உயர்த்தி கொண்டார் என்று கூறுகின்றனர். ஒரு வாதத்திற்காக இவர்கள் சொல்லுகின்ற இந்த கருத்தை உண்மை என்றே வைத்துக் கொள்வோம். இயேசு சிலுவையில் மரிக்கவில்லை, அவரை அல்லாஹ் தன்னிடம் உயர்த்தி கொண்டார் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த இஸ்லாமியர்கள் அல்லாவுக்கு அடுத்து மிகவும் முக்கியமானவராக கருதுகின்ற முகமது நபி இருக்கின்றார் அல்லவா? அந்த முகமது நபியை அல்லாஹ் தன்னிடம் உயர்த்தி கொள்ளவில்லையே, அல்லது மற்ற வேறு எந்த நபியையும் அல்லாஹ் தன்னிடம் உயர்த்தி கொள்ளவில்லையே. நீங்கள் கூறுவது போல இயேசுவை மட்டும் ஏன் அல்லாஹ் தன்னிடம் உயர்த்தி கொண்டார்? உங்கள் கருத்தை நீங்களே யோசித்து பார்த்திருக்கின்றீர்களா? அல்லாஹ் இயேசுவை மரிக்க விடாமல் தன்னிடம் எடுத்துக்கொண்டார். ஆனால் அல்லாவுக்கு அடுத்தபடியாக நீங்கள் மிகவும் மதிக்கின்ற வணங்குகின்ற முகமது நபி இந்த பூமியில் இறந்து விட்டாரே.
அவருடைய கல்லறை கூட இருக்கின்றதே. இப்படியாக தனது மூன்றாவது மனைவியின் கரங்களில் விழுந்து மரித்த அந்த முகமது நபியை நீங்கள் வணங்குகின்றீர்கள். அல்லாஹ் தன்னிடம் எடுத்துக்கொண்ட அந்த இயேசுவை ஏன் மறுக்கின்றீர்கள்? முகமது நபி என்னென்னவெல்லாம் இந்த உலகத்தில் செய்திருக்கின்றார் என்பவற்றை இந்த வீடியோக்களில் கூட சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பழைய ஏற்பாட்டில் வரப்போகின்ற மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் அனைத்துமே இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே மிக துல்லியமாக நிறைவேறியிருக்கின்றது. வேறு எந்த நபியின் வாழ்க்கையிலாவது இப்படி வரப்போகின்ற மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியிருக்கின்றதா? நீங்களே யோசித்து பாருங்கள். அடுத்ததாக யோவான் 17:5 வசனத்தில், பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னமே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும் என்று கூறுகின்றார். இந்த வசனத்தின்படி இயேசு உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே மகிமைப்படுத்தப்பட்டவராக இருந்தார் என்று பார்க்கின்றோம். இஸ்லாமியர்களில் உங்களது குரான் கூறுகின்ற 1,24,000 நபிகளில் யாராவது இப்படிப்பட்ட மகிமையை கொண்டவர்களாக இருந்ததுண்டா? அடுத்ததாக ஆதாம் முதல் நீங்கள் மேன்மையாக நீங்கள் மதிக்கின்ற நீங்கள் வணங்குகின்ற முகமது நபி கூட பாவம் செய்தவர்கள்தான் என்பதற்கு உங்களது குரானிலும் உங்களது ஹதீசுகளிலுமேயே ஆதாரங்கள் இருக்கின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி பரிசுத்த வேதாகமம் சொல்கின்றது, இயேசு ஒருவர் மாத்திரம்தான் பூமியில் பிறந்தவர்களில் பரிசுத்தர் என்று. இயேசு பரிசுத்தர் என்பதை ஒரு இஸ்லாமியன் ஏற்க மறுத்தால் அவர் குரானை மறுப்பவராகவே காணப்படுவார். ஏனென்றால் குரானில் வருகின்ற சூறாக்களும் அதாவது வசனங்களும் கூட இயேசு பரிசுத்தர் என்பதை உறுதி செய்கின்றது. ஆகவே இயேசு நிச்சயமாக நீங்கள் கூறுகின்ற மற்ற எல்லா நபிகளை பார்க்கிலும் தீர்க்கதரிசிகளை பார்க்கிலும் மேலானவர், அவர் ஆண்டவர் என்பது தெளிவாகின்றதல்லவா?